ஒரு நிமிஷம் கேளுங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. லீவ் வந்த உடனே மாலுக்கு போகலாமா, தியேட்டருக்கு போகலாமா அப்படின்னு நம்ம குழந்தைங்கள் இந்த ஒரு எண்ணத்திலேயே தான் நம்ம வளர்க்குறோம் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு ஐடியாவை யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போவோம், அனாதை இல்லத்துக்கு அழைச்சிட்டு போவோம், கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு அழைச்சிட்டு போவோம், பிளட் பேங்க்குக்கு அழைச்சிட்டு போவோம். இது இல்லாமல் இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, காது கேட்காதவங்க ஊமை இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாழ்வு எப்படி இருக்குன்னு தெரியறதுக்காக ஒரு நாள் மௌன விரதம் இருப்போம். சரி, நாளில் ஒரு நாளாவது நாம நம்ம மூதாதையர்களை பற்றி ஒரு நிமிஷமே நம்ம குழந்தைங்கள்ட்ட பேசலாம். இந்த மாதிரியான ஒரு வழக்குக்கு நம்ம வரலாமே. 10 வயசுல நாம தெரியாம ஒரு நிலையில இருக்கலாம். 20 வயசுல அழகோட இருக்கணும். 30 வயசுல அனுபவம் வந்திருக்கணும். 40வது வயசுல செல்வத்தோட இருக்கணும். 50வது வயசுல நல்ல ஆளுமை இருக்கணும். 60வது வயசுல அமைதியா இருக்கணும். 70வது வயசுல நீங்க சொந்தங்களோட இருக்கணும். 80வது வயசுல சந்ததிகளோட இருந்த நீங்க சன்னதியில இருக்கணும். 90வது வயசுல இருந்தீங்கன்னா அமைதியா இருக்கணும். பாய்.